அந்தர் பல்டி அடித்த எடப்பாடி அதிர்ச்சியில் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள். நண்பர்களே, நம்ம அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம். இந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தால் அவர்கள் அழிந்து போவார்கள். மறுபடியும் அதிமுக இல்லாமல் அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக நிறைய நபர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்கு உதாரணமாக ஓபிஎஸ், சசிகலா போன்றவர்களை சொல்லலாம். அதாவது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பின்பு மறுபடியும் அதிமுகவிலே இணைய வேண்டும், நாங்கள் உள்ளே வர வேண்டும் என ஒவ்வொரு நாளும் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எடப்பாடி பழனிசாமி மறுப்புகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். செங்கோட்டையன் பெரிய ஆளாக இருந்தாலும், அதாவது மூத்த தலைவராகவும் அதே போல எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னால் அதிமுகவிலே அவர் முக்கிய பொறுப்பில் இருந்தாலுமே முன்னாள் அமைச்சர், முக்கிய தலைவர், மூத்த மூத்த தலைவர் என முக்கியமான பல இடங்களில் செங்கோட்டையனுடைய பங்களிப்பு என்பது அதிமுகவிற்கு இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா அம்மையாரை போலவே அசராமல் முடிவெடுத்திருக்கிறார். அது யாராக இருந்தாலும் கட்சிக்கு எதிராக செயல்பட்டால் கட்சி தலைமை நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறதுல மிக உறுதியாக எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியுடைய தைரியத்தை காட்டுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் செய்தியாளர் சந்திப்பிலே அந்தர் பல்டி அடித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என ஒரு செய்தி என்பது உலா வந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தின் முன்னாள் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் உள்கட்சி பூசல் என்பது அதிகரித்திருக்கிறது. இதனால் ஓபிஎஸ் மற்றும் எஸ் இடையே கடும் வாக்குவாதம் எழுந்த நிலையில் ஒரு கட்டத்தில் கட்சியிலிருந்து ஓபிஎஸ் முழுமையாக நீக்கப்பட்டு பொதுச் செயலாளர் பொறுப்பை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டார். இதைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் பலரும் அடுத்தடுத்து விலகிய நிலையில் சமீபத்தில் 2026 தேர்தலுக்காக எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் அதிமுக நிர்வாகிகள் பலரும் அதிருப்தியில் இருக்கிறார்களாம். அதன் வெளிப்பாடாக செங்கோட் பிரிந்து கிடக்கும் அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என எடப்பாடிக்கு 10 நாட்கள் கெடு விதித்திருந்தார். ஆனால் திடீரென ஆலோசனை செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்குவதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். இது கட்சி பெரும் பரப்பை கிளப்பிய நிலையில் செங்கோட்டையன் உள்ளிட்டோரை கட்சி பொறுப்பிலிருந்து விடுவித்த எடப்பாடி பழனிசாமி ஏன் கட்சி அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கவில்லை என்ற பேச்சு என்பது எழுந்திருக்கிறது. பொதுவாக கட்சியாக செயல்பட்டால் அடிப்படை உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்து நீக்கம் என்றே அதிமுக தலைமை அறிக்கை வெளியிடும். ஆனால் இந்த விவகாரத்தில் ஏன் இபிஎஸ் பின்வாங்கிறார் என்று பலரும் கேள்வி எழுப்பிட்டு வர்றாங்க. அதற்கு பழனிசாமி அதிரடியாக ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். அதாவது செங்கோட்டையனை நான் முற்றிலுமாக நீக்கவில்லை, நீக்கிறது கிடையாது. செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய பங்களிப்பு என்பது அதிமுகவிற்கு முழுவதுமாக இருந்திருக்கிறது. அவரை ஒரு தலைவரை நான் பார்த்தது கிடையாது. அவரை பார்த்துதான் நான் அரசியலை கற்றுக்கொண்டேன். அப்படி நிலைமையில் அவரை எப்படி நான் கட்சியை விட்டு நீக்க முடியும்? அவருடைய பதவிகளை மட்டும்தான் பறித்திருக்கிறேன். அவர் கட்சிக்கு எதிராக செயல்பட்டிருக்கிறார். அதன் காரணமாக அவருடைய பதவிகள் மட்டும்தான் பறிக்கப்பட்டிருக்கே தவிர இன்றுமே அவர் அதிமுகவுடைய அடிப்படை உறுப்பினராகத்தானே இருக்கிறார். அதிமுக விட்டு வெளியேறக் கொள்வது அவருடைய சுய விருப்பம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட நிலையில் அதிமுக பல துண்டுகளாக பிரிந்து கிடப்பது திமுகவிற்கு லாபமா அல்லது அதிமுக எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் ஒரு வெற்றியை பதிவு செய்யுமா அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க நண்பா. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க.